ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆந்திரா பொன்னின்னு சொல்லக்கூடிய BPT 5204 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டி வந்து கையால் நடவு பண்ணது கிடையாது, இது மிஷின் நடவு. இன்னையோட அந்த வெரைட்டி வந்து ஒரு 130 டேஸ் ஆகுது. நல்ல ஈல்டு, இப்போ தான் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆந்திரா பொன்னியை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா கண்ணாடி இலைங்கிறது மேலே தெரியும், கதிருங்கிறது உள்பக்கமாக தலை சாஞ்சிருக்கும், கருது வெளிப்படையாக தெரியாது. இந்த ADT 54ங்கிற மாதிரி நல்ல சன்ன ரகம், எந்த விதமான நோயும் இல்லை, நல்ல தெளிவாக இருக்குது வயல். அரௌண்டு அறுவடை பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு 2200 கிலோவிலேருந்து ஒரு 2300 கிலோ வரைக்கும் ஆவரேஜு ஈல்டு கிடைக்கக்கூடியது. எந்த நோய் தாக்குதலும் இல்லை, நல்ல டில்லர்ஸ் உள்ள வயல். இது அறுவடையாக மினிமம் இன்னொரு 10 நாள் ஆகும்.